நம்ம வாழ்நாள்ல எப்படியாச்சும் ஒரு வீட்டை கட்டிடணும் அப்படின்ற கனவு எல்லாத்துக்குமே இருக்கும். நான் நல்ல வீட்டில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கும், எனக்கு வீட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கும் ஒரு முக்கியமான பூஜை முறையை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாஸ்து நாள் வாஸ்து பூஜை. உங்க உடல் வசிக்கின்ற வீடு அப்படிங்கிறது எந்தவித தோஷமும் இல்லாம, அந்த வீடு கட்டப்பட்ட நிலத்துல எந்த ஒரு தீய சக்திகளின் தாக்கம் இல்லாம, இந்த ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க உங்களுக்கு யாரும் பண்ணியிருந்தாலும் இதுக்கு முன்னாடி யாராச்சும் இருந்தவங்களுடைய அந்த மாதிரி ஏதாச்சும் சக்திகள் எதுவும் நம்மளை அண்டாம இருக்கணும் அப்படின்னா வாஸ்து பூஜை ரொம்ப முக்கியம். வீட்டுக்கு மட்டும் கிடையாது, வியாபார ஸ்தலங்கள். ஒரு சில கடைகளுக்கு போனீங்கன்னா நல்லா ஜெகஜோ ஜோன்னு வியாபாரம் இருக்கும். ஒரு சில கடையில பாத்தீங்கன்னா வியாபாரமே இருக்காது. இது எல்லாத்துக்குமே வந்து அந்த இடத்தினுடைய அமைப்பு, ஒரு ஒரு உடலுக்கு எப்படி தலை கை கால்கள் இருக்கோ ஒரு வீட்டுக்கும் ஒரு இடத்துக்கும் அதே மாதிரி தலை கால்கள் இது எல்லாமே இருக்கு. இது வாஸ்து புத்தகங்கள்ல நம்மளுக்கு அழகா சொல்லியிருக்காங்க. வாஸ்து பூஜை அப்படிங்கிறது ஒரு வருடத்துல எட்டு வாஸ்து நாள் அப்படிங்கிறது வரும். அது முக்கியமா சித்திரை பத்தாம் தேதி, வைகாசி இருபத்தி ஒன்று, ஆடி பதினொன்னு, ஆவணி ஆறு, ஐப்பசி பதினொன்னு, கார்த்திகை எட்டு, தை பன்னிரெண்டு, மாசி இருபத்தி மூன்று. இந்த எட்டு நாட்கள்ல நம்மளுக்கு சூரிய உதயத்திலிருந்து ஒரு கணக்கு கொடுத்திருக்காங்க. அந்த தொண்ணூறு நிமிடங்கள் நம்ம வாஸ்து பூஜை பண்றது மிக சிறப்பு. இல்லாட்டி வாராந்திர வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில இந்த வாஸ்து பூஜை பண்றது மிக சிறப்பு. செவ்வாய் கிரகத்திற்குரிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த மூன்று மூன்று நட்சத்திரங்கள் அப்போ நீங்க இந்த வாஸ்து பூஜை பண்றது மிக மிக சிறப்பு. வாஸ்து பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கறது ஒரு தனி பதிவா போடுறேன். வைகாசி இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஜூன் நான்காம் தேதி வாஸ்து நாள் வருது. அதற்கானதான் இந்த பதிவு போடுறோம். மறக்காம நீங்க உங்க ஊர் பக்கத்துல ஜெகநாத பெருமாள், ஜெகதீஸ்வரர், பூமிநாதர், பூமீஸ்வரர் இந்த மாதிரி பெயர்களை கொண்ட இறை மூர்த்திகள் கோவில்களுக்கு நீங்க போய் வாஸ்து பூஜைகள் செய்யறது ரொம்ப விசேஷம். முக்கியமா செவலூர் பூமிநாதர் கோவில்ல செங்கல்லாம் கொடுப்பாங்க. நீங்க அங்க வந்து போய் செங்கல் வாங்கி நீங்க உங்க வீட்டுல வச்சு வாஸ்து நாள் வாஸ்து பூஜை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்க வீட்டுல இருக்கிற தோஷங்கள், இல்ல எனக்கு வீட்டுக்குள்ள நுழைஞ்சா நிம்மதியே இல்ல, எனக்கு மனசு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்ற நிறைய பேத்துக்கு இது மூலியமா உங்களுக்கு நிறைய தீர்வுகள் கிடைக்கும். வாஸ்து ரகசியங்கள், அதாவது உங்களுடைய ராசிக்கு நீங்க எப்ப வீடு வாங்கணும், எப்ப நிலம் வாங்கணும், இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கு வந்து நம்மளுக்கு ஸ்ரீ பூமி அந்தர வாஸ்து சுந்தர ரகசியங்கள் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, இந்த ரெண்டு புத்தகமும் நம்மளுக்காக வாத்தியார் எழுதி கொடுத்துட்டு போயிருக்காரு. இது முப்பது ரூபாய் தான். இந்த புக்கு வந்து நீங்க வாங்கி படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக நான் இனி வர பதிவுல நான் போடுறேன். வாஸ்து பூஜை எப்படி பண்றது அப்படிங்கறத அடுத்த வீடியோல நான் போடுறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.